மரியே வாழ்க. முதலாவது கொஸ்டின் ஏ டீமுக்கு. ஆண்டவருடைய வழியை தேட ஞானிகள் போதித்ததை சாலமோன் நமக்காக எழுதி வைத்த முதுமொழிகள் எத்தனை? ஜோஸ்வா வாங்க, முன்னாடி வா.
30.
இரண்டாவது கொஸ்டின், ஒருவர் செல்வராகும் பொருட்டு ஏழையரை ஒடுக்குவோரும் செல்வருக்கு பொருள் கொடுப்போரும் என்ன ஆவார்கள்? அஸ்வின் வா.
ஏழையாவார்.
மூன்றாவது கொஸ்டின் ஏ டீமுக்கு. யாரை வஞ்சிக்க கூடாது, யாரை நீதிமன்றத்தில் சிறுமைப்படுத்தக்கூடாது? அக்ஷதாவா?
ஏழையார் ஆதரவற்றோர்.
Very good, super. Dash செய்வோரை வெளியே துரத்த வேண்டும், அப்பொழுதுதான் சண்டை நின்றுவிடும், சச்சரவும் பழி சொல்லும் ஒளிந்துவிடும். சுபாவா?
ஏளனம் செய்வோரை.
சூப்பர். தாழ்மை உள்ளவர்களுக்கும் ஆண்டவரிடம் அச்சமுடையவர்களுக்கும் கிடைக்கும் பயன் என்ன? தக்கி வா.
செல்வமும் மேன்மையும் நீண்ட ஆயுள்.
Very good, super. அடுத்த கொஸ்டின், யார் தம் உணவை ஏழையரோடு பகிர்ந்து உண்பார்? நின்சிகா முன்னாடி வாங்க.
கண்களை கருணை கொண்டவர்.
Very good, super. வெளியில் சிங்கம் நிற்கிறது, அதனால்தான் நான் வெளியில் வருவதில்லை என்று சொல்பவன் யார்? ரியா முன்னாடி வாங்க.
சோம்பேறி.
Very good, super. அடுத்த கொஸ்டின் பி டீம். பிள்ளைகளின் இதயத்தில் மடமை ஒட்டி கொண்டிருந்தால் அவனை திருத்த பெற்றோர்கள் கையில் இருக்க வேண்டிய பொருள்? ஆல்பின் முன்னாடி வா.
பெரம்பு.
Very good, super. ஆண்டவருடைய சினத்திற்கு ஆளானோர் எந்த படுகுழியில் போய் விழுவார்? நிபாஸ்ரீ.
பரத்தையின் வா.
Right, okay, வாங்க. Very good. செல்வருக்கும் வறியவருக்கும் பொதுவான விஷயம் ஒன்று உண்டு. சயந்த் வா.
இருவரையும் ஆண்டவரே உண்டாக்கினார்.
ஓகே.